ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். காவேரிக்கு வீடு வாங்கி கொடுக்கறது அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. எனக்கு இது தோணவே இல்லையே தாத்தா அப்படின்னு சொல்லி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் இது சரி அப்படின்னு தோணுது அப்படின்ட்டு, சரியாக வருமாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி டவுட்டில் இருக்காங்க. அக்கா என்ன நினைப்பா, தங்கச்சி என்ன நினைப்பா அப்படின்ட்டு, அதெல்லாம் வீடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தண்ணியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு வந்து அஞ்சு வண்ண பூவே அப்படின்னு சொல்லி விஜயோட அந்த சாங்கு படுத்துக்கிட்டு காவேரியை பார்த்து பாடிக்கிட்டு இருந்தார். ரொம்பவே ஃபன்னாக, ஏங்க அப்படி பண்ணுறீங்க குடிச்சிட்டு வந்து அப்படின்ட்டு, பேபி பேபின்னு விஜயோட டோனில் கூப்பிடுற மாதிரி, ஆக்டர் விஜயோட டோனில் கூப்பிடுற மாதிரியே இருந்துச்சு அந்த பேபின்றது. இந்த மாதிரி சொல்லாதீங்க ஃபஸ்ட்டு, இந்த பேபின்னு கூப்பிட்டாலே தண்ணி அடிச்சுட்டு உளர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு காவேரி. க்யூட்டாக இருந்ததுங்க இன்னைக்கு கான்வர்சேஷன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும் ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்க. அதில் வீடு வாங்குறத பற்றி உண்மையாக வாங்க, ஏன் வாங்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி காவேரி, ஆமாம் எனக்கே அது தோணலை, ஆனால் இப்போ தோணுச்சு. மற்றவங்களுக்குலாம் அந்த சென்டிமெண்ட் இல்லை, ஆனால் உனக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்குது அந்த வீட்டோட, கண்டிப்பாக அந்த வீடு வெளியில் போகக்கூடாது, யார் கைக்கும் உன் கைக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி விஜய், நான் பார்த்துக்கிறேன், அத்தைக்கிட்ட நான் பேசி நான் எப்படியாவது வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. காவேரிக்கு ஒரு பயமும் இருக்குது, அக்கா தங்கச்சிங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அது உன் பேரில் இரு, யார் பேரில் வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்கவும் உன் பேரில் தான் அப்படின்னவும் அது இன்னும் கொஞ்சம் பயப்படுறாங்க. என் பேர்லையா அப்படின்ற மாதிரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது நம்ம பேரில் இருந்தாலும் அது எல்லாரும் வரலாம் போகலாம், எல்லாருக்குமான சொந்தமான வீடு தான் அப்படிங்கிற மாதிரி விஜயோட பதில். விஜய் சொல்கிறத கேட்டு காவேரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மடியில் படுத்துக்கிட்டு ரொம்ப க்யூட்டாக எப்படி சொல்கிறது, குடிச்சிட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஹாப்பினஸில் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரியே இருந்துச்சு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாட்டி கிட்ட வந்து வீட்டு உள்ளே வந்து விஜய்க்கு சித்திக்கெலாம் குட் மார்னிங் சொல்லி பாட்டிக்கு குட் மார்னிங் சொல்லும்போது ஒரு சின்னதாக ஒரு கோவம், என் பேரனை என்கிட்டேருந்து பிரிக்க பார்த்தல, அந்த கோவம் எனக்கு போகாது அப்படின்ட்டு, டீ காஃபி குடிப்பியான்னு கேட்கும்போது இல்லை இல்லை ஜூஸ் நான் அப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நானே போட்டு வரேன் அப்படின்னு சித்தி அக்கறையாக அந்த குட்டியாக சூப்பராக காவேரி பாட்டியோட அந்த க்யூட் கான்வர்சேஷன் சண்டை நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆஃபீஸ் போகலாமா காவேரின்ட்டு, அவள் போக வேண்டாம் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு, சும்மா போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு, நாளைக்கு தீபாவளி வச்சுட்டு இன்றைக்கி என்னடா அப்படின்ற மாதிரி பாட்டி சும்மா போயிட்டு வரேன், இல்லைனா தீபாவளி ஹாலிடேஸ் ஸ்டார்ட் ஆகிடும், அப்புறம் யாரையும் பார்க்க முடியாது அப்படின்னு விஜய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய்க்கு ஒரு பயம், பாட்டியும் காவேரியும் எங்கே சண்டை போட்டுக்க போகிறாங்களோன்னு. வா நான் உனக்கு இளநீ வாங்கி தரேன்னு கூப்பிட்டு, அம்மா முறுக்கெல்லாம் செய்வாங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு, இல்லைங்க நான் ஆட்டோவில் போய்க்கிறேன், ஏன் அவங்க கூப்பிட்டு போனால் என்ன, அவங்க கூடவே போ அப்படின்ற மாதிரி பாட்டி அதட்டல். இங்கே அம்மா பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பலகாரத்தை நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
அதுலேயும் விஜய் இன்னைக்கு எபிசோடில் இப்போ தான் உன்னை பார்க்க பொண்ணு மாதிரியே ஃபீல் ஆகுது காவேரி அப்படின்னு சொல்லி. என்னது பொண்ணு மாதிரி ஃபீல் ஆகுதா? ஆமாம், முதல்ல ஆம்பளை மாதிரி நெஞ்சு நிமித்திட்டு நடந்து வருவேன், இப்போ அப்படி இல்லைல்ல, அடக்க ஒடுக்கமாக அப்படியே நடந்து வர அப்படின்னு சொல்லி க்யூட்டாக சொல்லிட்டு இருந்தார். இதில் ஃபைனல் ஹைலைட்னா ஓடோடி வந்துடுறா அப்பா கிட்ட அப்படின்ற மாதிரி விஜய் அவங்க பையன்கிட்ட பேசுகிறது, காவேரியோட அந்த க்யூட்டான லாஸ்ட் அந்த முத்தம் ரீகேப் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.